அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது திருக்குறள் மாநாட்டில் தந்தை பெரியார் அவர்கள் ஆற்றிய மாநாட்டு உரையின் சுருக்கம். ஆரியர்களின் பண்பாடு, ஒழுக்கம், நெறிமுறைகள் யாவும் தமிழர்களுடைய கலை, பண்பாடு, நெறி, ஒழுக்கம் ஆகியவற்றுக்கு தலைகீழ் மாறுபட்டது என்பதும், அந்த மாறுபாடுகளை எடுத்துக்காட்டவே திருக்குறள் உண்டாக்கப்பட்டது என்றும் பெரியார் கருதினார். எனவே அப்படிப்பட்ட திருக்குறளை புலவர்கள் கையில் மட்டுமல்லாமல் வெகு மக்கள் கையிலும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காகவே இத்திருக்குறள் மாநாட்டினை பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினைந்து, பதினாறு ஆகிய தேதிகளில் சென்னையில் நடத்தினார். இம்மாநாட்டில் கட்சி பேதம் இல்லாமல் தமிழ் அறிஞர்களும் உயர்தர அதிகாரிகளும் புலவர் பெருமக்களும் நடிகர்களும் வழக்கறிஞர்களும் உள்ளிட்ட பல்லாயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். இம்மாநாட்டு உரையின் தொடக்கத்தில் தான் எப்பொழுதுமே தன் அறிவு ஒன்றையே ஆதாரமாக கொண்டு நடந்து வந்தவன் என்பதையும், அது ஒருவேளை தவறாக முடியுமோ என்ற அச்சம் சில சமயங்களில் ஏற்பட்ட போதிலும் நாம் தொடர்ந்து உறுதியோடு அதையே ஆதாரமாக கொண்டு நடந்து வந்துள்ளமையையும் எடுத்து கூறினார். மனிதன் ஒவ்வொருவனும் தன் வாழ்வுக்கு தானே எஜமானன் என்பதை உள்ளபடி உணர்ந்து செயலாற்றி வருதலே நன்மை பயக்கத்தக்கது என்றும், தன்னறிவு தனக்கு காட்டிக் கொடுக்கும் வரை சற்று சங்கடம் ஏற்படினும் அதனால் எந்த தீங்கும் விளையாது என்றும் கூறினார். இன்று திருக்குறளை நான் புகழ்ந்து கூறுவதற்கு காரணம் என்னுடைய கருத்துக்கள் அதில் காணப்படுவதால் தானே தவிர, அது வள்ளுவரால் கூறப்பட்டது என்பதற்காகவோ அதில் கூறப்பட்ட யாவும் பகுத்தறிவுக்கு ஏற்றது என்ற கருத்தினாலுமோ அல்ல. அதில் நம் முன்னேற்றத்திற்கு ஒவ்வாத கருத்துக்கள் இருப்பின் அவற்றை விலக்க நான் எப்பொழுதும் தயங்கப் போவதில்லை என்றார் பெரியார். இன்றைய நாள் வரை திருக்குறளை பற்றி அதிகம் பேசாமல் இருந்தமைக்கு காரணம், நீண்ட நாட்களாகவே நம்மிடையே ஆரியத்தால் புகுத்தப்பட்டு நம் வாழ்வை கெடுத்து கொண்டு வரும் கடவுள், மதம் இவை சம்பந்தப்பட்ட மூட நம்பிக்கைகள் அறவே ஒழிக்கப்படும் வரை திருக்குறளை மக்களிடையே பரப்புவதால் பயனில்லை என்பதை தெளிவாக உணர்ந்ததால்தான் என்று குறிப்பிடுகிறார். ஆனால் இன்று சுயமரியாதை பிரச்சாரத்தால் மூட நம்பிக்கைகளும் ஆரிய முறையும் பெருமளவுக்கு நீங்கி நாம் எடுத்துக்கூறும் சீர்திருத்த கருத்துக்களை ஒப்புக்கொள்ளவும் அவற்றை மக்களிடையே பரப்பவும் போதுமான ஆதரவாளர்கள் வந்துவிட்டனர். எனவே நம் பிரச்சாரம் வெற்றி பெற்றுவிட்டது. ஆரியம் அழியும் காலம் மிக நெருக்கத்திற்கு வந்துவிட்டது என்பதை உள்ளபடியே அறிந்த பிறகே அதை பரப்ப துணிவு கொண்டு இம்மாநாட்டை கூட்டும் முயற்சியில் ஈடுபட்டேன் என்று குறிப்பிடுகிறார். மேலும் இந்த சமுதாயத்தில் ஒழுக்கமும் நாணயமும் மிகவும் கெட்டுவிட்டது.
மனிதனை மனிதன் வஞ்சித்து வாழும் கொடுமை மிக மிக மலிந்துவிட்டது. இத்தகைய ஒழுக்கக்கேட்டிற்கு காரணமான கடவுளும் மதமும் மாற்றப்பட வேண்டும் என்பதை தெரிவித்தார். அது மட்டுமல்லாமல் காந்தியார் வணங்கிய கடவுளும் போற்றிய அகிம்சையும் சத்தியமும் மதமும் அவருக்கே பயன்படாது போய்விட்ட காரணத்தாலும் இந்த உண்மை மக்களுக்கு புரியும் என்பதை எடுத்து காட்டினார். மேலும் திருக்குறளை யார் எழுதியது, அவர் காலம் என்ன என்ற விவரத்தை ஆராய்ச்சி வல்லுநர்களான சரித்திர பேராசிரியர்களுக்கே நாம் விட்டுவிடலாம். குறளில் கூறப்பட்ட கருத்துக்களை மட்டுமே நாம் ஆராய்ந்து பார்த்து அவற்றின்படி நம் வாழ்க்கையை செப்பனிட்டு கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார். அடுத்து திருக்குறளில் கூறப்பட்டுள்ள கருத்துக்கள் பற்றியான பொது நிலை விமர்சனத்திலிருந்து முரண்படும் இவருடைய கருத்துக்களை முன்வைக்கிறார். கடவுள் வாழ்த்தில் வள்ளுவர் எங்குமே உருவக் கடவுளை பற்றி குறிப்பிடவில்லை என்பதையும், மனிதன் இன்னின்ன உயர்வான குணங்களை பெறுதல் வேண்டும் என்று மட்டுமே குறிப்பிடுகிறார். உயர்வான மனிதத்தன்மை எதுவென்பதே அவ் அதிகாரத்தில் கூறப்பட்டிருக்கிறது என்பதையும் தெளிவாக எடுத்து கூறினார். அடுத்த அதிகாரமாகிய வான் சிறப்பை பற்றி பேசுகையில், மக்கள் ஒழுக்கமாயிருந்தால்தான் மழை பெய்யும் என்ற இன்றைய மதவாதிகளின் கருத்தை கண்டித்து வள்ளுவர், மழை பெய்தால்தான் மக்கள் கஷ்டமின்றி வாழ முடியும், கஷ்டமின்றி வாழ்ந்தால்தான் மக்களிடையே ஒழுக்கம் நிலவும் என்பதை எடுத்து கூறினார். அடுத்து பெண்களை பற்றி பெண் வழிச்சேரல் என்ற பகுதியில் கூறியிருப்பது சிலரின் கண்டனத்திற்கு ஆளாகி இருப்பதை பற்றி குறிப்பிட்டு திருவள்ளுவர் பெண்களை ஐந்து வகையாக பிரித்து காட்டுகிறார். அதாவது தாய் தகப்பன் பாதுகாப்பில் கல்யாணமாகாமல் கன்னிகளாக இருந்து வரும் பெண்கள், இரண்டாவது கல்யாணமாகி இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு வாழும் பெண்கள், மூன்றாவது விபச்சாரத்தை தொழிலாக கொண்டு வாழ்ந்து வரும் விலைமகள், நான்காவது கல்யாணம் செய்து கொள்ளாமல் தான் தோன்றி தத தனமாக சுதந்திரமாக வாழ்ந்து வரும் பெண்கள் என்று தனித்தனியாக பிரித்தே பேசியிருக்கிறார் திருவள்ளுவர். இதில் பெண் வழிச் சேரல் என்ற பகுதியில் குறிப்பிடப்பட்டிருக்கும் பெண்டிர் கடைசியாக கூறப்பட்ட சுதந்திரமாக தான் தோன்றித்தனமாக சுற்றும் பெண்களைத்தான் குறிக்கும் என்று திருவள்ளுவர் கூறி கூறியிருக்கிறாரே ஒழிய பெண்களை பற்றி இழுக்காக ஒரு வார்த்தை கூட திருவள்ளுவர் பேசவில்லை என்பதை அழுத்தமாக குறிப்பிட்டார். அடுத்து திருவள்ளுவரும் பொதுவுடைமைக்காரர் என்பதை வலியுறுத்தினார். திருவள்ளுவர் காலம் பொதுவுடைமை காலமோ சமதர்ம காலமோ அல்ல. ஆனால் வள்ளுவர் சிறந்த பொதுவுடைமைக்காரராகவே விளங்குகிறார். அதனால்தான் என்னுடைய போற்றுதலுக்கு ஆளாகியிருக்கிறார். திருக்குறள் படி நடந்து நல்வாழ்வு வாழ வேண்டும் என்றும் நாட்டின் மூலை முடுக்குகள் தோறும் திருவள்ளுவர் கழகங்கள் தோற்றுவிக்கப்பட்டு திருக்குறள் கருத்துக்கள் பரப்பப்பட வேண்டும் என்றும் ஆண்டுதோறும் இது போன்ற வள்ளுவர் மாகாண மாநாடுகளும் ஒவ்வொரு ஜில்லாவிலும் தனி மாநாடும் கூட்டப்பட வேண்டும் என்பதையும் வலியுறுத்தினார். திருக்குறள் ஆரியத்தை ஒழிக்க ஒப்பற்ற நல்லாயுதம் என்று திருக்குறள் பிரச்சாரக் குழு ஒன்று அமைக்கப்பட்டு விரைவில் செயலாற்றத் தொடங்கும் அதற்கான ஆதரவை பொதுமக்கள் தந்து உதவ வேண்டும் என்று கூறி மாநாட்டில் கலந்து கொண்ட புலவர்களுக்கும் அறிஞர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தம் நன்றியறிதலை தெரிவித்து அவர் உரையை முடித்தார். இனி இதற்கான குறிப்புச் சட்டகத்தினையும் அதில் என்ன செய்திகளை எழுத வேண்டும் என்பதையும் பார்க்கலாம். முதலில் முன்னுரை. மாநாடுகள் குறித்தும் தந்தை பெரியார் குறித்த ஒரு சிறு அறிமுகத்தோடு இந் இக்கட்டுரைக்கான முன்னுரை அமைய வேண்டும். அடுத்தது திருக்குறள் மாநாடு. திருக்குறள் பற்றிய பெரியாரினுடைய கருத்தையும் இந்த மாநாடு எப்பொழுது எங்கு நடைபெற்றது, எத்தனை நாட்கள் நடைபெற்றது என்ற தகவலை திருக்குறள் மாநாடு என்ற தலைப்பின் கீழ் கூற வேண்டும். அடுத்து திருக்குறளை ஏன் போற்றுகிறேன்? பெரியார் தம்முடைய கருத்துக்கள் திருக்குறளில் காணப்படுவதால் தான் அதை போற்றுகிறேன் என்றும் பிற காரணங்கள் இல்லை என்பதையும் கூறும் பகுதியை இவ்விடத்தில் எழுத வேண்டும். அடுத்த தலைப்பு ஆரியத்திற்கு எதிரான ஆயுதம். இதில் ஆரிய கருத்துக்களான கடவுள், மதம், மூட நம்பிக்கைகள் இவை அறவே ஒழிக்கப்பட வேண்டும். இவை ஒழிப்பதற்கான பெரும் ஆயுதமாக விளங்குவது திருக்குறள் என்பதை பெரியார் கூறிய உரை வழி எடுத்து விளக்க வேண்டும். திருக்குறளும் சுயமரியாதையும். திருக்குறள் இத்தனை காலம் ஏன் பரவலாக்கம் செய்யப்படவில்லை? காரணம், மக்கள் மூட நம்பிக்கைகளில் மூழ்கி இருந்தனர். இப்பொழுது சுயமரியாதை தொண்டர்கள் பெருகிவிட்டதனால் நாம் திருக்குறளை அவர்களிடம் கொண்டு சேர்க்க முடியும். இதனால் நம் பிரச்சாரம் வெற்றி பெற்றுவிட்டது என்று அவர் கூறுவது இவ்விடத்தில் எழுத வேண்டும். அடுத்து திருக்குறள் பொருள் தெளிவு என்ற பகுதியில் கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, பெண்வழிச்சேரல் குறித்த பொதுநிலை புரிதலையும் அதற்கு மாற்றாக பெரியார் அளிக்கும் தெளிவினையும் எழுத வேண்டும். அடுத்து திருவள்ளுவர் பொதுவுடைமைக்காரர் என்ற கருத்தினை இத்தலைப்பில் விளக்க வேண்டும். அடுத்ததாக திருக்குறள் மாநாடு, திருக்குறள் பரவலாக்கம் குறித்த எதிர்கால திட்டத்தினை எழுத வேண்டும். இறுதியாக இம்மாநாட்டின் வழி தமிழர்கள் பெற்ற தெளிவினையும் இம்மாநாடு எவ்வகையில் வெற்றி பெற்றது என்பதையும் விளக்குவதாக முடிவுரை அமைய வேண்டும். இதுவரை சென்னையில் நடைபெற்ற முதல் திருக்குறள் மாநாட்டில் பெரியார் நிகழ்த்திய உரையினை கேட்டோம். இனி அடுத்த வகுப்பில் வேறொரு பாடத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.